Hi friends, welcome to ME Garden. நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புற ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை தாங்க. பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு கொடிகளில் வந்து பூக்கள் எல்லாம் நிறைய வந்துருச்சு. ஸோ தண்ணி விடலான்னு சொல்லிட்டு கொடிகளை நீக்கி பார்க்கும்போது அங்கே கிழங்கு கண்ணுக்கு பட்டுதுங்க. சரி ஓகே கிழங்கு வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு நானுமே கொடிகள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு அந்த சக்கரவள்ளி கிழங்கு நோண்ட ஆரம்பிச்சிட்டேங்க. நோண்டி நோண்டி கிழங்கு எடுக்கலான்னு சொல்லிட்டு கிழங்கு எடுக்கிறதுக்காக நோண்டுறேங்க. நான் ஒரு பெரிய ஷாக்காக இருந்துச்சு எனக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்கு நோண்டிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா என்னென்னா, அதில் அந்த நம்ம சாணி உரம் போடும்போது அதில் ஒரு புழு இருக்கும் பார்த்துருக்குறீங்களா? அந்த புழுவெல்லாம் பெருசு பெருசாக அப்படியே நல்லா ஷைனிங்காக க்ளோவாக அழகாக இருந்துச்சுங்க. போதுண்டாபா சாமி, ஐயோ இதை விட்டால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரவள்ளி கிழங்கு அந்த அளவுக்கு பெருசாக இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு 10 மாதம் விட்டு பிடுங்கினப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோ கிட்ட பிடுங்கினேங்க. அதே வந்து இது எல்லோரும் சொல்கிறாங்க 120 டேஸ்லலாம் சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு. I hope, எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. ஸோ ஒருவேளை நான் விதைச்ச நேரம் தப்பான்றதும் எனக்கு தெரியலங்க. அப்படி யாராவது 120 டேஸில் நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணியிருந்தீங்கன்னா என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு சக்கரவள்ளி கிழங்குக்குமே 10 மாதம் தேவைதாங்க. இந்த புழு தாங்க பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தேன். என் சக்கரவள்ளி கிழங்கை விடவும் அந்த புழு ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துச்சு. பட் சக்கரவள்ளி கிழங்கு இது ஓகே, எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா எல்லா கிழங்கும் நான் நல்லாவே அறுவடை பண்ணினேன். இந்த இது ஓகே, நம்ம நெக்ஸ்ட் டைம் பெட்டராக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் இந்த புழுக்கு நம்ம மருந்து கொடுத்தே ஆகணுங்க. இப்போ நான் மண்ணெல்லாம் கிளியர் பண்ணி ஃபுல்லாகவே எடுத்துட்டு திருப்பி அதிலேருந்து நிறைய புழு இருந்துச்சு, நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இது உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக இந்த புழுக்களை எடுத்து காமிச்சிக்கிறேன். இப்போ நம்ம இந்த மண்ணில் என்ன பண்ண போகிறோம்னா, அசோஸ்பரிலும் சூடோமோனஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு, பக்கத்து வீட்டு மரத்தில் வேப்ப இலை நிறைய கொட்டி இருந்ததுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 2 பேகு கிட்ட வாரி வச்சுருக்கேன் காஞ்ச சருகு. இப்போது இதெல்லாம் வந்து இந்த மண்ணுக்கு மேலே போட்டு இதை நம்ம இது பண்ணணும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.